ஓகே பென், நிறையா worship லீடரோட நீங்கள் வலம் வந்த ஒரு பாடல் வந்து ஆராதனை ஆராதனை. ஸோ அது உங்களுடைய ஃபஸ்ட் ஆல்பம்ல. ஸோ இந்த ஆல்பம் ரிலீஸ் பண்ண என்ன காரணம், ஏன் என் நேசரே?
அட் the age of 18 வந்து நான் ஜோம் பண்ணேன், ஆண்டவரே இந்த மாதிரி நான் பாட்டு எழுதணும், ஆனால் பாட்டு எழுத தெரியாது எனக்கு, எனக்கு ராகம் எப்படி போட தெரியாதுப்பான்னு ஜோம் பண்ணேன். அப்போ ஒரு நாள் நைட்டு உட்காந்து ரொம்ப அழுதுட்டு இருந்தேன், எனக்கு என்ன பாட்டு கொடுங்க ஆண்டவரே, என்னை யூஸ் பண்ணுங்க. ஒரு காரியம் நான் ஜோம் பண்ணேன் இப்படி, Lord I need something unique in my life. ஆனால் அந்த யூனிக் பார்த்தீங்கன்னா நான் எழுதுகிற பாட்டாக இருக்கக்கூடாது, நான் பாடுகிற தாளந்தான் இருக்கக்கூடாது, அந்த யூனிக்னஸ் நீங்களாவே இருக்கணும் என் வாழ்க்கையில் அப்படின்னு ஜோம் பண்ணிட்டு நான் விட்டுட்டேன். அப்புறம் நான் கரெக்டாக அது வந்து பார்த்தீங்கன்னா என் 12th முடிக்கிற டைம், காலேஜ் ஜாயின் பண்ணுறேன். அப்போ ஒரு நாள் சர்ச்சில் போய் மதியான டைமில் உட்காந்து நான் அழுதுட்டு ஜோம் பண்ணேன், எனக்கு பாட்டு கொடுங்கப்பா பாட்டு கொடுங்கப்பான்னு. அப்போது ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா என் நேசரே, நான் அறியாமலே நான் பாட ஆரம்பித்த முதல் பாட்டு தாயின் கருவில் உருவானது நாள் முதல் என்னை பேர் சொல்லி அழைத்தீர் அப்படின்னு. அப்போ வந்த பாடல் அந்த என் நேசரே. இந்த ஆராதனை பாட்டு பற்றி நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஆராதனை பாட்டு பார்த்தீங்கன்னா அது உண்மையாகவே பாட்டு எழுதுனது பார்த்தீங்கன்னா பாஸ்டர் ஸ்டான்லி ஜோசப் சொல்லிட்டு சேலமில் இருக்கிறார். ஆனால் அந்த பாட்டுக்கு பின்னாடி நிறைய கதை இருக்குது. ஸோ கிரைஸ்ட் அம்பாசிடர் ஏஜி ஸ்தாபனத்தில் கிரைஸ்ட் அம்பாசிடர் ஒரு யூத் மீட்டிங் நடக்கும். ஸோ அப்போ தான் ஃபர்ஸ்ட் இந்த சாங் வெளியே வந்தது, ஆராதனை. என்ன நான் ஓரளவுக்கு நல்லா பாடுறதை பார்த்துட்டு ஒரு பாஸ்டர் வந்து நீ சிடியில் பாடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அன்றைக்கி நான் ஸ்டுடியோக்கு போயிருந்தேன். ஆனால் அந்த ஸ்டுடியோவில் பார்த்தீங்கன்னா இவனெல்லாம் எது கூப்பிட்டீங்க பாடுறதுக்கு, இவனெல்லாம் பாட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே பேசிட்டு இருக்கிறாங்க. நான் என் காதில் கேட்டேன். அப்போ ஜோம் பண்ணிட்டு, ஆண்டவரே நான் இதுக்கு உம்முடைய சித்தனா நான் பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பாட்டு பாட ஆரம்பித்தேன். ஃபர்ஸ்ட் டைம் பாடும்போது அந்த பாட்டு நல்லா ஹிட் ஆச்சு. அப்புறம் அந்த பாஸ்டர் சொன்னார் நல்லா பாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி அது விட்டாச்சு. அப்புறம் ஆல்பம் போடுற நாட்கள் வந்தது. அப்புறம் அந்த பாஸ்டருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி நான் அந்த பாட்டு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது சொன்னாங்க, கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம் தம்பி, இது நல்லா நீ பாடும்போது நல்லா ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லும்போது ஸோ அந்த பாட்டை ப்ரேயர் பண்ணி எடுத்தோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அதை பெரிய காரியமாக அன்றைக்கி ஆண்டவர் வாக்கி செய்திருக்கிறார் அந்த பாட்டை.
நிச்சயமா. இவங்க ரெண்டு பேரும் எப்படி நீங்கள் ஜாயின் பண்ணீங்க?
பாஸ்டர் ஜோயல் தாமஸ் ராஜும் pastor John Jebaraj. Pastor Joel Thomas Raj வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு சிங்கிங் காம்படிஷனில் மீட் பண்ணேன். நான் திருச்சியில் நடந்தது ஒரு 3 years before. அப்போ பார்த்தீங்கன்னா என்னோட ஜட்ஜ் அவர் உட்காந்துட்டு இருந்தார், பாஸ்டர் ஜோயல் தாமஸ் ராஜ். அப்போது நான் வந்து பாஸ்டர் ஜான் ஜெபராஜோட செகண்ட் வால்யூம்லேருந்து தாயின் மேலே அந்த பாட்டை பாடினேன். தேர்ட் ப்ரைஸ் தான் வாங்கியிருந்தேன். தமிழ்நாடு லெவலில் அது காம்படிஷன் நடந்துச்சு. அப்போ நான் கீழே இறங்கி வந்தபோது ஜோயல் நான் கை பிடிச்சி ரொம்ப நல்லா பாடுறடா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுலேருந்து we got a friendship. Friendship மேலே ஒரு நல்ல அண்ணனா நல்லா என்னை மோட்டிவேட் பண்ணி எல்லாத்துக்கும் நல்லா வழி நடத்துனாங்க. ஜான் அண்ணா வந்து நாங்கள் it was my inspiration in song writing. So ஒரு நாள் சர்ச்சுக்கு நாங்கள் 22nd கன்வென்ஷனுக்கு அப்போ அவர் கூப்பிட்டுருந்தோம். ஸோ அதுலேருந்து நல்லா பழக்கம். ஸோ அப்போ ரெண்டு பேரும் யூஸ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு எங்கூட வந்தாங்க.
நிச்சயமா நல்லா கைட் பண்ணுவாங்களே என்ன?
ஐயா நல்லா கைட் பண்ணாங்க.
நிச்சயமா. ஸோ இப்போது எங்களுக்காக அந்த பாடல் ஒரு சில வரி.
இல்லையா? கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆராதனை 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 உமக்குத்தானே, ஆராதனை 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 உமக்கேதானே. உள்ளமும் ஏங்கிடுதே, உணர்வுகளும் துடிக்குதே, உம்முகத்தை பார்க்கணும் உம்மோடு இணையனும். உள்ளமும் ஏங்கிடுதே, உணர்வுகளும் துடிக்குதே, உம்முகத்தை பார்க்கணும் உம்மோடு இணையனும். ஆராதனை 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 உமக்கேதானே.
ஃபேண்டாஸ்டிக்.